எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு என்டர்டைன்மெண்ட்டான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. வேலு வந்து கேட்குறாங்க அந்த போலீஸ் அதிகாரிகிட்ட, இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே, எங்கே பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க எழிலுங்கிற ஒரு டாக்டர் வந்து வந்தாங்க, அவங்க கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா, அவங்க கூட வந்து ஏதோ பேசியிருக்கலாம், என்ன ஏதுன்னு அவங்கள்ட்ட கேட்டால் தெரியுங்கிற மாதிரி கோத்து விட்றாங்க. எழில் வந்து எதுக்காக ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்கன்னா, இந்துமதி வந்து போன விஷயத்தில் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் தான் வந்து தெளிவாக வந்து விசாரிக்கணும். நான் விசாரிச்சிட்டேன்ப்பா, அது ஒரு ஆக்சிடெண்ட் தான், அது யதார்த்தமாக நடந்தது தான், நம்ம இவ்வளோ கிரிட்டிக்கல் காம்ப்ளிகேட் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி தான் அதிகாரி வந்து பேசுகிறாங்க. என்னால் நம்ப முடியல, என்னோடய இன்டென்ஷன் இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, மனோகரி தான் வந்து கேவலமாக அது மாதிரி செஞ்சுருப்பாங்க நான் நினைக்கிறேன், அதனால தான் எழிலுக்கு வந்து அது மாதிரி ஒரு இன்டென்ஷன் வந்து தோணுது. எழில் வந்து பேசுகிறாங்க, எனக்கு இது மாதிரிலாம் தோணாது, தோணுச்சுன்னா இதுக்கு பின்னாடி சதி வேலை செஞ்சுருக்கிறது யாரோ இருக்காங்க, இந்துமதி வேணும்னு அனுப்பிச்சி வச்சிருந்தா தயவு செஞ்சு நான் உங்களை காம்ப்ளிகேட் பண்ணுறேன்னு உங்களுக்கு புரியுது, அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, நீங்கள் தான் வந்து கண்டுபிடிக்கணும், இல்லாட்டி உங்கள் உயர் அதிகாரிகிட்ட பேசி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி தரணும்னு சொல்லுங்கள், நான் தந்துடுறேன். அதெல்லாம் வேணாம், சரி நான் வேறு எதுவும் வந்து எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் எதுவும் இருக்கான்னு நாங்கள் முன்னொரு வாட்டி வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி வந்து சொல்லிடுறாங்க. வேலு ஆப்போசிட்டில் போகிறாருல, அவர் தான் எழில் போய் பிடிச்சேன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது குடுகுன்னு பின்னாடியே போகிறாங்க. அதுக்குள்ளே எழில் வந்து கார் எடுத்துகிட்டு வேகமாக போகிறாங்க. ச்சே என்னது இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரியே அந்த இடத்துல வேலு வந்து யோசிக்கிறாங்க. இவங்க தான் கேஏஎஸ் ஹாஸ்பிட்டலோட நிர்வாகி, ஓனர், டாக்டர் எல்லாமே இவர் தான். அப்படியா, இவர் பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காருப்பா, சிட்டிலேயே ஒன் ஆஃப் the best ஹாஸ்பிட்டல்னே சொல்லலாம்னு சொல்லி ஒரு பீடிங்கோட வந்து பேசுகிறாங்க. இவங்க கிட்ட தெரிஞ்சிருக்கலாம், அவங்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை சச்சரவு இருந்துச்சா இல்லை என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சு, அன்னைக்கு என்ன பேர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரியா ஞாபகம் இல்லை, இந்த பொண்ணு பேர் என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி கேட்கும்போது சுடர்வெளிங்கிறாங்க. சுடர்வெளின்னு சொன்ன மாதிரி தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அஞ்சலி பாப்பா வந்து ஹோம்ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சுடர்வெளி மாட்டுக்கு பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. என்ன ஆச்சு, அவாய்ட் பண்ணுறீங்களா, இந்த குட்டி அஞ்சலி பாப்பாவுக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கியூட்டா அழகாக வந்து பேச வராங்க. எதுக்கு நீ இப்போ என்கிட்ட பேச மாட்டேங்கிற, நான் உன்கிட்ட பேச மாட்டேன் சரியா, எதுக்குன்னு காரணத்தை சொல்ல மாட்டேங்கிறீங்களே, என்ன காரணம்? அப்பனா உரசி பார்த்தா தான் அஞ்சலி வந்து பத்திக்குமோ, சரி உரசிட்டா போச்சுன்னு சொல்லி கிட்டக்க வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சுடர்வெளி அல்டிமேட்டா இருந்துச்சுன்னே சொல்லலாம். காரணத்தையாவது சொல்லாமே, அபி வந்து என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. என்ன ஆச்சு, இதுக்காக பேசாம இருக்கீங்க, நான் ப்ராமிஸ் பண்ணிட்டேன், ப்ராமிஸ் தானே பண்ணியிருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தெரியாமல் பேசுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, ப்ராமிஸை நான் மீற மாட்டேன், இந்த குட்டி பாப்பா அஞ்சலிக்கு ப்ராமிஸ்லாம் மீறக்கூடாதுன்னு தெரிஞ்சிருக்கா, ஓகே ஓகே ஃபைன். அபி குடுக்குன்னு மாடிக்கு வராங்க. ஏய் அபி வந்திருக்கா, பார்த்தா என்ன சத்தம் போடுவா அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. நம்ம சுடர்வெளி நீ பக்கத்தில் தானே உட்காந்துருக்க, நான் தான் உங்ககிட்ட பேசவே இல்லையே, இதை நீ நம்பலாம் நான் நம்பலாம், ஆனால் அபி நம்பணும்ல. அச்சச்சோ இதில் ஒரு விஷயம் இருக்கோ, இப்போ என்ன பண்ணலாம்? நான் வேணா ஐடியா கொடுக்குறேன், அதுபடியே ஃபாலோ பண்ணுறீங்களா? சரி என்ன ஐடியா? நீ போய் ஒளிஞ்சிக்க, நான் கேட்டா அபிகிட்ட பார்க்கலன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு கியூட்டா அழகாக வந்து சொன்னோன்னே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க சுடர்வெளி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். குடுகுடுன்னு வந்து குட்டி பாப்பா அஞ்சலி வந்து ஒரு ரூமுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அபி வந்து கேட்குறாங்க, அஞ்சலியை பார்த்தியா? என்ன விஷயம்? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் வந்து சொல்லிடுறேன். பாத்தியா இல்லையா? சே சே நான் பார்க்கலங்கிற மாதிரி சுடர்வெளி வந்து சும்மா போய் சொல்லிடுறாங்க. எல்லா இடத்தையும் தேடிடுறாங்க. மொட்டை மாடிக்கு போய் பார்க்குறாங்க. திருப்பி வந்து அஞ்சலி பாப்பா வந்து சுடர்வெளி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. எப்போதும் நம்ம ஃப்ரெண்டாகவே இருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்லாமல் கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. மௌனம் சம்மதத்துக்கு அழகுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. அப்பன்னு பார்த்து மனோகரி வந்து கிளாஸ் ஃபுல்லாக வந்து பால் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஐயோ சுடர்வெளி கொடுத்தா கூட ஏதாவது சொல்லி ஏமாத்திடலாம், இல்லை மிரட்டி எங்களாலாம் பால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடலாம். ஆனால் மனோகரி ஆண்டி வந்து கொடுத்துருக்காங்க, இப்போ குடிக்க முடியாதுன்னு அவங்கள்ட்ட எதுவும் சொல்ல முடியாது. இப்போ அவங்க நமக்கு கேர்டேக்கர் ஆகிடுவாங்க போல இருக்கே, எனக்கு ரொம்ப பயமாக தான் இருக்குன்னு சொல்லி அபி, அஞ்சலி பாப்பா, கவின், காவியா எல்லாரும் வந்து பயப்படுறாங்க அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கும் போது, ஆமாம் இப்போதைக்கு பாலை குடிச்சுதான் ஆகணும், குடிக்கலன்னு வச்சுக்கிங்க டேரெக்டாக அப்பா கிட்ட வந்து வத்தி வச்சிருவாங்க. ஏன்னா நம்மளை விட அப்பா தானே அவங்களுக்கு ஃப்ரெண்டு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சுடர்வெளி வந்து பால் எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதை வந்து கவின் வந்து பார்த்துட்டாங்க. அவள் வரத்துக்குள்ளே நம்ம இந்த பாலை ஃபுல்லாக குடிச்சிடலான்னு சொல்லிட்டு மடக்கு மடக்குன்னு எல்லாரும் வந்து பாலை குடிச்சிடுறாங்க அஞ்சலியை தவிர. குடிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் வெறும் கிளாஸ் வந்து வைக்கிறாங்க. அஞ்சலி பாப்பா மட்டும் பாலோட வைக்கிறாங்க அந்த இடத்துல கிளாஸை. இதை யாருமே வந்து நோட் பண்ணல அந்த இடத்துல. பாலை குடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி சுடர்வெளி வந்து கேட்குறாங்க. ஆமாம் நாங்கள் பாலை குடிச்சிட்டோம், நீ வர வரைக்கும் பத்திரமா வச்சுக்க முடியும் டான்னு வந்து மனோகரி ஆண்டி வந்து பாலை வந்து கொடுத்துட்டாங்க. ஓ அப்படியா, சரி சரி, நாங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் ரெடி ஆக மாட்டோம், ஏன்னா மனோகரி ஆண்டி வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா குட்டீஸ்லாம் தலைகீழ ஆறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ரொம்ப சோகமாக நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடர்வெளி. அப்பன்னு பார்த்த அஞ்சலி பாப்பா வந்து சுடர்வெளி கையில் இருக்கிற கிளாஸ் டம்ளர் வந்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு மடக்கு மடக்குன்னு வந்து பாலை வந்து குடிக்கிறாங்க. சின்னதாக ரெண்டு பேருக்குள்ள அன்பு பாசம் வந்து மலர்ற மாதிரி தெரியுது. ஓ அஞ்சலி பாப்பா வந்து ரெண்டு கிளாஸ் டம்ளரா பால் குடிக்கிறா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெஞ்சில் பாலே குடிக்காத கிளாஸ் வந்து வச்சிருந்தாங்களா அஞ்சலி பாப்பா, அதை வந்து பார்க்குறாங்க. அஞ்சலி பாப்பானா அஞ்சலி பாப்பா தான், ஸோ கியூட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. கீழே கொடுக்கணும்னு வந்துடுறாங்க. வந்தது பார்த்தா என்னது டெய்லியும் சேலட்டா, இதை மனுஷன் சாப்பிடுவானா, ஆடு மாடு சாப்பிடலாம், நம்ம சாப்பிட்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சேங்கிற மாதிரி குட்டி பாப்பா எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அபி முடியல அபி, என்ன பண்ணுறேன்னு தெரியலையே, பாட்டியை வந்து ஏமாத்திர வேண்டியதான், இதெல்லாம் சாப்பிடவே முடியாது, டெய்லியும் வந்து இப்படி கொடுமைப்படுத்துறாங்களே பாட்டி, நீங்கள் மட்டும் விதவிதமாக சாப்பிட்றீங்களே. இதை எல்லாத்தையும் வந்து மனோகரியும் நம்ம எழில வந்து கேட்குறாங்க. இப்போதைக்கு குழந்தைங்களை எதுவும் சொல்லாத, சோபால உட்காந்து அவங்க என்ன திட்டம் போடுறாங்கன்னு கேளு, அப்பதான் உனக்கு புரியும் அப்படின்னு சொன்னோன்னா சோபால உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
பாட்டி என்னால் சாப்பிட முடியாது. என்னம்மா அது, குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு கொடுக்கணும் தான் எழில் வந்து சொல்லியிருக்கான். ஈஸியாக வந்து ஜெரிமானம் ஆகும்ல, இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்துமா, சாப்பிடுங்க, இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம பாட்டி. நீங்கள் மட்டும் பிடிச்சத விதவிதமாக சப்பாத்தி, பூரி, தோசை, பொங்கல்னு இஷ்டத்துக்கு சாப்பிட்றீங்க. எங்களுக்கு மட்டும் டெய்லி வந்து வேகாத காய்கறியா, இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இல்லை? சரி கொஞ்சோண்டு சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு அப்பா ஏமாற்றி நம்ம மாட்டு வெளியில் வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் குழந்தைங்க வந்து திட்டம் போட்டிருக்காங்க. அச்சோ எனக்கு பசிக்குமே, கேண்டீனில் நான் உனக்கு சாப்பாடு வாங்கி வாங்கி தரேன், அந்த சாப்பாடை வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி கிட்ட அபி. ஓ அப்படியா, ஓகே ஓகே, எனக்கு தலைவலி பாட்டி, எனக்கு வேணான்னு கவின்னு காவியா எல்லாரும் ஒவ்வொரு பதில் வந்து சொல்லிட்டாங்க. அஞ்சலி பாப்பாவுக்கு சொல்றதுக்கு பதிலே இல்லை. அஞ்சலி பாப்பா உனக்கு என்னாச்சு, நீ ஏன் சாப்பிடல? அதாவது நான் சொல்ல வேண்டிய பதிலை வந்து கவின்னு சொல்லிட்டான், அதனால எனக்கு என்ன சொல்லணுன்னே தெரில, அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன். பாத்தியா குழந்தைங்களை வந்து என்ன மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்குன்னு நான் கண்டிக்காம விட மாட்டேன். உன்னை தெரிஞ்சுக்க, குழந்தைங்களுக்கு நீ பேக்கெட் மணி நிறையாவே தர, அதனால தான் ஸ்கூலில் இருக்கிற கேண்டீனில் வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ராமையாவுக்கு தெரியாமல் வந்து வழியிலேயே வந்து இறங்கிடுறாங்க. இறங்கிட்டு மாலுக்கெல்லாம் போயிட்டு ஐஸ்கிரீமு, ஜங்க் ஃபுட்டுன்னு அது இது சாப்பிட்டுட்டு இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாய் அடிக்கலான்னு போகிறாங்க. நம்ம எழில் வந்து ஏய் இப்போ கண்டிச்சு என்ன பண்ண போகிற, முதல்ல பேக்கெட் மணியை கட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், இது மாதிரி தப்பெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ராமையா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கூப்பிடுறாங்க. உடனே ராமையா வந்துடுறாங்க. வீட்டு டிரைவர், என்னையா குழந்தைங்களுக்கு இனிமேட்டு பேக்கெட் மணி கொடுக்கறத வந்து கட் பண்ணிடணும் சரியா, இருக்கிற காசு எல்லாத்தையும் வாங்க, ஐயோ இனிமேட்டு சாப்பாடுக்கு வழி இல்லை, அப்போனா எப்படி நம்ம மாலுக்கெல்லாம் போகிறது, ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அல்டிமேட் மாசாக முடிச்சிருந்தாங்க. குழந்தைங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஷாக்கான மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.